வைத்த பரிசே வகைவகை நன்னூலின் முத்தி முடிவிது மூவா யிரத்திலே புத்திசெய் பூர்வத்து 3000 பொது வைத்த சிறப்புத் தருமிவை தானே. 9 தந்திரங்கள் கொண்ட இந்த திருமந்திரம் அப்படிங்கிற நன்னூலோட பரிசு என்ன அப்படின்னா, இந்த திருமந்திரத்தில் உள்ள 3000 பாடல்களை படித்து முடிக்கும்போது அதோட முடிவு நம்மளோட முத்தி நிலையாக இருக்கும். அதுதான் இந்த திருமந்திரம் அப்படிங்கிற நூல் நம்ம கொடுக்குற பரிசு அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. இந்த திருமந்திரத்தில் உள்ள 3000 பாடல்களும் அறிவுபூர்வமாக சொல்லப்பட்டது. இது உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே பொதுவானது. இதை படிக்கிறவங்களுக்கு எல்லாவித நன்மையும் கிடைக்கும்.